Discover Yourself உங்களை வரவேற்கிறது. நீங்கள் நம்மளுடைய Discover Yourself சேனலில் யாரெல்லாம் வந்து வெற்றி பெற்றாங்க Trb two thousand twenty ஃபைவ்ல அப்படின்ற ஒரு அனாலிசிஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வெற்றி பெற்றவர்கள் எல்லாமே வந்து ஈக்குவலாக எல்லாத்துலேயுமே மதிப்பெண்கள் பெற்றவர்கள். அதாவது சப்ஜெக்டில் ஒரு நல்ல மதிப்பெண், அப்புறம் எஜுகேஷன் சைக்காலஜியில் ஒரு நல்ல மதிப்பெண், அதே மாதிரி ஜிகேல அஞ்சுக்கு மேலே எடுத்தவங்க தான் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் வந்து ஜெயிச்சவங்களா இருக்கிறாங்க. இது கிட்டத்தட்ட ஒரு நிறைய பேருக்கு பொருந்தும். சில பேர் வந்து சப்ஜெக்டில் நல்லாவே பண்ணியிருப்பாங்க, எஜுகேஷன் சைக்காலஜியில் குறைவாக எடுத்திருக்கலாம், அதே மாதிரி ஜிகேலையும் குறைவாக எடுத்திருக்கலாம். அது எக்ஸப்ஷனல் கேஸ். பட் ஒரு eighty percentage of the winners பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஓவராலாக எஜுகேஷன் சைக்காலஜி, சப்ஜெக்ட், அந்த ஜிகே இந்த மூணுலையுமே ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் மார்க், அதாவது அவங்க எடுத்ததில் ஒரு முக்கால்வாசி மதிப்பெண்கள் அதிகமாக எடுத்தது இந்த இதன் மூலமாகத்தான். அப்போது எல்லாம் சேர்ந்தா தான் ஒரு மிகப்பெரிய ஸ்கோர் வர முடியும் அப்படின்றத இது வந்து நமக்கு எடுத்து காட்டுது. அதே மாதிரி நல்ல ஸ்கோர் வந்துட்டு தமிழ் தகுதி தேர்வால் பார்த்தீங்கன்னா ஒரு டென் பர்சன்டேஜ் வந்து ஃபெயில் ஆகிருக்கிறாங்க. தமிழ் தகுதி தேர்வுனால மட்டுமே வாய்ப்பு இழந்தவர்கள் ஒரு பத்துலேருந்து ஒரு இருபது பர்சன்டேஜ் கிட்ட இருக்கிறாங்க. நல்ல ஸ்கோர் வந்தும் அவங்களால வந்து இதில் ஜெயிக்க முடியலை, ஒரு இருபது மதிப்பெண்கள் எடுக்காதனால. அதுலேயும் பத்தொம்போது மதிப்பெண்கள் எடுத்தவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப கிட்ட வந்துட்டு தோத்தவங்க, பதினெட்டு மதிப்பெண்கள் எடுத்தவங்க எல்லாம் இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நமக்கு என்ன சொல்லுதுன்னா, little knowledge is dangerous. Even ஒரு மார்க் கூட நம்முடைய வாழ்க்கையை புரட்டி போடும் அப்படின்றது தான் ஒவ்வொரு முறையும் நாம் சொல்கிறது. அப்படி தான். இப்போ தமிழ் தகுதி தேர்வு வர்றதுக்கு முன்னால் நான் எஜுகேஷன் சைக்காலஜி அதிகமாக வந்து ஃபோக்கஸ் பண்ணுவேன். அதில் நீங்கள் அதிகமாக மதிப்பெண்கள் எடுத்துட்டா ஜெயிச்சிடலாம்னு சொல்லிட்டு, அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வுக்கும் வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க, இதனால் உங்களுடைய எலிஜிபிலிட்டி போயிடும் அப்படின்றத ஸ்ட்ரெஸ் பண்ணேன். இருந்தாலும் நிறைய பேர் சப்ஜெக்ட் தான் நான் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தேன். அவங்கெல்லாம் வந்து நம்மகிட்ட கேட்கும்போது சப்ஜெக்ட் தான் நான் அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்தேன், இதுக்கு நான் வந்து டென்த்து பேஸ்டு பண்ணி தானே அப்படின்னு நினச்சேன் அப்படின்னாங்க. இன்னும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தமிழ் தகுதி தேர்வுக்காக நிறைய material வாங்கி நான் படித்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நிறைய பேர் நான் டென்த்து புக்கை மட்டுமே படித்து, டென்த்து புக்கில் இருக்கக்கூடிய அந்த கண்டென்ட் மட்டுமே படித்து நான் வந்து ஒரு முப்பது மதிப்பெண்கள் வரைக்கும்லாம் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பேசிக்காக நமக்கு தமிழ் பற்றிய ஒரு நல்ல புரிதல் இருக்கணும், இருந்தாலே எளிதாக வந்து நம்ம ஜெயிச்சிடலாம். அப்போது தமிழ் தகுதி தேர்வுனால நாம் தோல்வி அடைஞ்சவங்க அப்படின்றது ஒரு கேட்டகரி இருக்குது. அப்புறம் எஜுகேஷன் சைக்காலஜினால மட்டும் தோல்வி அடைஞ்சவங்க அப்படின்ற ஒரு கேட்டகரி இருக்குது. ஓவராலாக எல்லாத்துலேயுமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாதவங்க அப்படின்ற ஒரு கேட்டகரியும் இருக்குது. இதில் நீ எந்த கேட்டகரிங்கிறத ஒரு அனலிசிஸ் போடுங்க.
சைக்காலஜியில் எவ்வளோ மதிப்பெண்கள் முப்பதுக்கு வாங்கியிருக்கீங்க, ஜிகே எவ்வளோ முப்பது மதிப்பெண்கள் வாங்கியிருக்கீங்க, சப்ஜெக்டில் எவ்வளோ மதிப்பெண்கள் வாங்கியிருக்கீங்கிற ஒரு கேட்டகரி நீங்கள் போடணும். எப்பயுமே வந்து ஆன்சர்ஸ் பண்ணுறதுக்கு முன்னால் நீங்கள் எது ஆன்சர்ஸ் பண்ணியிருக்கீங்கிறத ஒரு சிம்பாலிக்காக நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுருக்கணும். இதுதான் நான் ஆன்சர்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு. பொதுவாக கொஸ்டின்ஸில் மார்க் பண்ணுறதுக்கு பர்மிட் பண்ண மாட்டாங்க. இருந்தாலும் உங்களுடைய ஷுவரான மார்க்கை நீங்கள் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுருந்தா தான் இந்த அனாலிசிஸ் போட முடியும். ஏன்னா ஓஎம்ஆர் ஜெராக்ஸ் நமக்கு கிடைக்காதனால இதனால் உங்களுக்கு எவ்வளோ மார்க் நாம் வாங்கியிருக்கோம், உண்மையிலே நம்மளுடைய மார்க் இதானான்னு ஒரு அசஸ் பண்ணுறதுக்கு உங்களால் முடியாது. சரியாக நீங்கள் என்ன சூஸ் பண்ணியிருக்கீங்க அந்த நாலு ஆப்ஷனில் அப்படின்னு தெரிஞ்சிருந்தா நிச்சயமாக ஈஸியாக உங்களால் கெஸ் பண்ண முடியும். அந்த கரெக்ட் ஆன்சர், அதாவது டென்டேட்டிவ் ஆன்சர் வரும்போதும் சரி, ஃபைனல் ஆன்சர் கீ வரும்பொழுதும் நீங்கள் ஈஸியாக உங்களுடைய மதிப்பெண்கள் தெரிந்து கொள்ள முடியும். அப்படி அது சரியாக தெரியாதனால நிறைய பேர் வந்து நான் அதிகமாக வரும்னு நினைக்கிறேன், ஆனால் எனக்கு குறைவாக மார்க் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்மகிட்ட வந்து அப்ரோச் பண்ணுறாங்க. அது தவறுகள் நடப்பதற்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி அப்படின்னு நான் உறுதியாக சொல்லுவேன். அதனால் நீங்கள் ஜென்யூனாக உங்களுக்கு வந்து என்ன மார்க் சூஸ் பண்ணியிருக்கீங்க, என்ன ஆப்ஷன் சூஸ் பண்ணியிருக்கீங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருக்கணும். ஸோ அது போனாலும் நமக்கு இந்த சக்ஸஸ் அப்படின்னு சொல்லி வந்தவங்களை பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஒரு ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படித்தவங்களாக தான் இருப்பாங்க. அதை தான் நான் வந்து நம்ம சொல்கிறேன். இந்த T R B two thousand twenty five நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாடம் என்ன அப்படின்னா, எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக வந்து நம்ம ஜெயிக்க முடியாது. தமிழ் தகுதி தேர்வு, எஜுகேஷன் psychology, சப்ஜெக்ட் ஜிகே, இது எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் கொடுங்க. காமர்ஸ் நண்பர்களுக்கு materials அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி ஜிகே எஜுகேஷன் சைக்காலஜிக்கும் நம்மகிட்ட material அவைலபிளாக இருக்குது. ஸோ இது பூராமே பழசுலேருந்து புது சிலபஸோடு வந்தது. கொஞ்சம் கொஸ்டின் பேங்கும் சேர்த்து கொடுக்குற மாதிரி இருக்குது. வேணுங்கிறவங்க கீழே தர நம்பருக்கு தொடர்பு கொண்டு கட்டாயம் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிச்சிருங்க அடுத்த தகுதி தேர்வுக்கு. நிறைய நண்பர்கள் செகண்ட் லிஸ்ட் வருமா வருமா அப்படின்னு கேட்குறாங்க. It depends upon your posting. உங்கள் போஸ்டிங் ஜான்வரியில் போட்டுட்டா கண்டிப்பாக வந்து இன்க்ரீஸ் ஆகாது. ஒருவேளை ஜூன் ஜூலை அந்த மாதிரி போனால் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதை தான் திரும்ப திரும்ப நான் ஒரு தெள்ள தெளிவாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். சிவி முடிஞ்சிருச்சு. அடுத்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடியது உங்களுடைய ஃபைனல் லிஸ்ட் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இனிமே ஃப்யூச்சரில் வரக்கூடிய நண்பர்கள் இப்போமே நம்மகிட்ட வந்து எஜுகேஷன் psychology ஒரு நபர் வாங்கிட்டாரு, படிக்க ஆரம்பிச்சிட்டாரு, நீங்களும் வந்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. கட்டாயம் எவ்ரி இயர் உண்டு. அட்லீஸ்ட் ஒரு வருஷம்னா ஒரு ஒன்றரை வருஷத்துக்குள்ளே வருவதற்கு வாய்ப்பு உண்டு. Two thousand twenty seven twenty எயிட்டில் நிறைய வந்து ரிட்டையர்மெண்ட் போஸ்ட் இருக்குது. அதனால் pg trb பொறுத்த மட்டும் ரெகுலராக வேக்கண்ட் விழுந்துக்கிட்டு தான் இருக்கும். நிச்சயமாக அடுத்த டிஆர்பியில் இதில் தோற்றவர்கள் நீங்கள் வந்து முயற்சி செஞ்சு வெற்றி பெறுவதற்கு முயற்சி செய்யுங்கள். விடாமுயற்சியும் பயிற்சியும் இருந்தால் மட்டுமே ஜெயிக்க முடியுங்கிறத நான் சொல்லிடுறேன். இதை உங்களுடைய நண்பர் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் Discover Yourself சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொடுத்துட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.